சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நாட்டின் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிச்சுட்டு வராங்க. பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியாகவும் சொல்லப்படுதுங்க. பால்வளமிக்க வனத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனம்மர் சிரணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி ஆவார். மலை சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளி அம்மையை காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு ப சிறு பகுதியே சிவன்மலை அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. மேலுமே பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வள்ளி மலைக்கு சென்ற வள்ளியை மனம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால தான் இந்த தலத்தில் முருகன் சுப்பிரமணியாக வள்ளியுடன் காட்சியளிச்சிட்டு வராரு. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலை சென்றடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. முருகப்பெருமானே பக்தருடைய கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறும் அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவது பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய நியாயமாகுங்க. இன்னொரு பக்தரின் கனவுல வந்து அடுத்த பொருளை கா சுட்டி காட்டும் வரைக்கும் பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து பூஜை செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்களுடைய பார்வைக்காக வைக்கப்படுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா மற்ற திருத்தலங்களை போல் இல்லாமல் அங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே நடைபெறுதுங்க. மற்ற திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தாங்க நடைபெறும். ஆனால் இங்கு முருகப்பெருமானுக்கு தாங்க முதல் வழிபாடானது நடைபெறுது. இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தபடி நிற்கின்றன. அணையாத தீபம் ஒன்று எப்பொழுதுமே எரிந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சிவன் மலையில் இன்றைக்குமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் அவங்க புண்ணியம் செய்தவர்கள் கண்கள் அவ்வப்போது புலப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு தொரட்டி மரம் தலை விருட்சகமாக அமைந்திருக்கிறது. தொரட்டி என்பது ஒரு வகை மரமாகுங்க. இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தலை விருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்பட்டு வருதுங்க. இந்த நிலையில சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகும். இதில் பக்தர் கனவில் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியால் குறிப்பால உணர்த்தக்கூடிய பொருள் வைத்து பூஜை செய்யப்படுவது வழக்கமாகுங்க. பல நூற்றாண்டுகளாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள்கள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க, இல்லைன்னா நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதாகவும் அமைஞ்சிருக்குது அப்படின்னு பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்துச்சுங்க. நேற்று முதல், அதாவது நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. கோவை மாவட்டம் இடிகரையைச் சேர்ந்த பவானி மாரியப்பன் என்ற பெண் பக்தரின் கனவுல இதற்காக உத்தரவு கிடைத்ததாகவும் ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட கடல் நீர் பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஏற்கனவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு முன்னாடி கடல் நீர் வைத்ததில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவன் மலையில் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாகவும் இருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வக்ரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தகைய பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே சனி பகவான் தனி சன்னதியிலையும் எழுந்தருளி எழுந்தருளி இருக்கிறாரு. மலைமேல் சுரலோக நாயகி சமேத ஜரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறாங்க. காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து குடிச்சாங்க அப்படின்னா காய்ச்சலானது நீங்கிவிடும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அந்த காலத்துல காங்கேய நாட்டின் தலைநகராக சிவன்மலை இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு சிவவாக்கியர் அரூப வடிவில் இருந்திருக்கிறாரு. நோய்களை போக்குபவராக அம்மன் சுரலோக நாயகி சிவன் சுரகேஸ்வரருடன் அருள் புரிஞ்சிருக்கிறாங்க.
சாமிக்கு மிளகு ரசம் படைத்து வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. மேலுமே பார்வதி ஒரு முறை நடனமாடிய போது அவளுடைய காலில் அணிந்த சிலம்பில் இருந்து நவரத்தினங்கள் சிதறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அதிலிருந்து நவ கன்னியர்கள் தோன்றியிருக்கிறாங்க. அவர்களிடம் இருந்து முருகப்பெருமானுடைய படை தளபதிகளான நவ வீரர்கள் பிறந்திருக்கிறாங்க. இதனால தான் இந்த தலம் வீரமாபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. இந்த தலத்தில் வழிபட்டோம்னா நவ கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே திருமண தடை, குழந்தை இன்மை, தொழில் பாதுகாப்பு, உடல் நலக்குறைவு போன்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்கு தலை விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்குது. இரட்டை மரங்களாக பிணைந்து காணப்படக்கூடிய இந்த மரம் முள்ளுடன் இருக்குதுங்க. ஆண் மரத்தை தொரட்டி என்றும் பெண் மரத்தை கருஞ்சூரை, சூரை, கத்தாரி, செங்கத்தாரி என்றும் சொல்லுவாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தோல் நோய்கள், ஜன்னி, வாதம், கப நோய்களிலிருந்து கருஞ்சூரை நம்மை விடுவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனுடைய பட்டையிலிருந்து தயாரிக்கக்கூடிய செங்கத்தாரி தைலம், கரப்பான் தைலம் போன்றவை நோய் தீர்க்கும் அரிய மருந்து அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தோல் நோய்களை போக்கக்கூடிய குணம் கொண்ட தொரட்டி வேப்ப மரங்கள் ஒன்றாக இணைந்து வளருங்க. இந்த ஆலயத்திற்கு வெளியில பார்த்தீங்கன்னா தீபத்தூண் ஒன்று இருக்குதுங்க. அந்த தூணின் அடிப்புறத்துல விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டபாணி மேற்கே என வடிவமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலில் தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர் ஞானாம்பிகை சன்னதியும் கிழக்கு முகமாக இருக்குதுங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியும், கருவறையில் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் போன்ற பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிட்டு வராங்க. சனி பகவானுக்கென்று தனி சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. அதை தவிர நவகிரக சன்னதியும் அடுத்து பைரவர் சன்னதியும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருப்பது தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. பிரகாரத்தை சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமூகர் சமேதர் துவார பாலகர்கள் அடுத்த உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சாமி வள்ளி சமேதரராக காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஞானாம்பிகை சமேதர ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. சிவபெருமான் ஓமமைக்கும் நவ கன்னியர்களுக்கும் தரிசனம் தந்தருளியதாகவும் தல வரலாறுல சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுதுங்க. முதல் கால பூஜை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. காலசந்தி பூஜை ஒன்பது மணிக்கு நடைபெறுகிறது. உச்சிக்கால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கும், சாயரட்ச பூஜை மாலை ஆறு மணிக்கும், அர்த்தஜாம பூஜை இரவு எட்டு மணியோடு ஐந்து கால பூஜைகள் இந்த ஆலயத்தில் நிறைவடையுதுங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாகுங்க. இதில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்குதுங்க.
ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தண்ணீர், துப்பாக்கி போன்ற பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி போர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல் பல பொருட்கள் வைத்து இதுவரை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வணங்கப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருட்கள் அதிக அதிக முக்கியத்துவத்தை பெற்றிருக்குது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தரிசனம் செய்வதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரிய நாராயண வழிபடுவதால் ஏற்படக்கூடிய சிறப்பும் சிவன்மலை முருகனை நம்ம வழிபட்டால் கிடைக்குங்க. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் சிவன்மலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.